கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 21/10/2025 செவ்வாய்க்கிழமை. புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். Give me a blessing. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கொண்டு ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். காலேப்புடைய மகளாகிய அக்சாள் தன்னுடைய தகப்பனை பார்த்துதான் கேட்கிறாள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவர். ஒரு சரீர பிரகாரமான தகப்பன் தன் பெற்றெடுத்த மகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி அவளுடைய தேவைகளை சந்திப்பார் என்று சொன்னால், நம்முடைய பரம தகப்பன் வெகு அதிகமாய் செய்வது அதிக நிச்சயம். காலேப் அக்சாளுக்கு ஆசீர்வாதம் தரவில்லை என்று சொல்ல முடியாது. என்ன ஆசீர்வாதம்? அந்த மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்து அவளுக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். அவள் மகள் அதை சொல்லுகிறாள், எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறீங்க, அது ஒரு வறட்சியான நிலமாக இருக்குது, எனக்கு அது மட்டும் இல்லாதபடி நீர்ப்பாய்ச்சலான நிலமும் எனக்கு வேண்டும் என்று கேட்ட பொழுது மறுபேச்சென்று மகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி நீர்ப்பாய்ச்சலான ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடங்களை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவில்லை என்று அல்ல, ஆசீர்வதித்திருக்கிறார். ஒருவேளை இன்னும் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர் உமது மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருளி உங்களுடைய ஆலோசனை கட்டளையிடுவாராக என்று வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காக நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் ஏராளமாய் தாராளமாய் கடந்து வருவதாக, விருப்பங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவேறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனாக கர்த்தர் விதமாய் செய்கிறபடி நன்றி. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.